அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ளம் கொண்ட தலைவா, கேட்டால் தருவானோ அன்பு என்னும் மூன்றெழுத்தை, அன்பு என்னும் மூன்றெழுத்தை. அழைத்தால் வருவாரோ. வேதை நெஞ்சம் துடி துடிக்க அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ளம் கொண்ட தலைவா, கேட்டால் தருவானோ அன்பு உள்ளம் கொண்ட கணவர், அன்பு உள்ளம் கொண்ட கணவர். அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ளம் கொண்ட கணவா, கேட்டால் தருவானோ.
சீராட்டி
ஃபோன் பண்றதா படுக்குதா?
பிள்ளை மனம்
ஏதோ படுக்குது ஃபோன் பண்றேன்.
உந்தன் பிள்ளை மனம் வாடுதே.
யாரு ரசம் போட்டு அது இங்கே படுறா சொல்லுங்க.
அன்பு உள்ளம் கொண்ட கணவர் கேட்டால் தருவாரோ?
ஏன் நாம ஏதோ பத்தனா எழுப்பிடலாம்.
அன்பு உள்ளம் மூன்று.
ஐயோ ஐயோ, யாருமே தெரியல, என்னாச்சுன்னு தெரியலையே. ஆபத்துக்கு பாவம் கிடையாது. அம்மா அம்மா அம்மா, என்னம்மா சேர்ந்துருங்க.
அம்மா வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம்மா. அதெல்லாம் இருக்கட்டும், யார் நீங்க? பார்த்தா பெரிய இடத்து பொண்ணு போல இருக்கின்றது, தனிமையா வந்திருக்கீங்க. அதுவும் அழுது கொண்டு இந்த குளக்கரைக்கு வந்திருக்கீங்களே, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
அம்மா, என்னுடைய வாழ்க்கை சோகம் என்னோடு போகட்டும்.
அப்படியா?
அம்மா, நான் யார் தெரியுமா?
ஆனாலும் யார் நீங்கம்மா?
மரகதபுரி நாட்டை ஆளக்கூடிய மரகத மன்னனுடைய மகள். என்னுடைய பெயர் தான் மரகத மாலா.
அப்படியா? ஆமா
அது மட்டும் இல்லாமல் இந்நாட்டு இளவரசர் இருக்கின்றாரே முரளி, அவருடைய மனைவி நான் தான்.
ஆமா. ஓஹோ, அது நீதானா?
அம்மா, நானும் தன்னந்தனிமையில் மயங்கி விழுந்து விட்டேன்.
என்னம்மா? அப்படியா?
என்னுடைய உயிரை காப்பாற்றி எழுப்பியது யாரம்மா?
நான் தாம்மா எழுப்பினேன்.
உண்மையாகவா?
ஆமா.
இந்த பாவி தன்னந்தனிமையிலே யாரும் இல்லாமல் மன வருத்தத்தோடு இருந்து மயங்கி விழுந்த நிலையில் என் உயிரையே காப்பாற்றி நீர் கொடுத்து எழுப்பினீர்கள் அல்லவா?
அப்படியா? அதனால
அதனால் உங்களுக்கு ஏதாகிலும் பரிசு கொடுக்கலான்னு என்னோட மனசு.
பரிசா? என்னம்மா பரிசு தர போறீங்க?
அம்மா, என்னிடத்திலிருந்து நீங்க என்ன பரிசு கேட்டாலும் நான் தரமா.
அப்படியா? இருந்தாலும் நீங்க யாரு? இந்நாட்டு இளவரசரோட மனைவி. உங்களுடைய கரத்திலோ பொன் கூட இருக்கின்றது, என்னுடைய கரத்திலோ மண் கூட இருக்கின்றது. ஆனாலும் எனக்கு பொண்ணோ பொருளோ ஒன்றுமே வேண்டாமா. இருந்தாலும் ஒன்று நான் ஒண்ணு கேட்பேன், அதை தருவேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடுங்களேன்.
என்னம்மா, எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கிறேன். என் உயிரையே காப்பாற்றினீர்களவா, அதுக்கு ஒரு சத்தியம் கூட செய்து தர மாட்டேன்.
புரியல. ஆ, எத்தனை ஸ்டேஜ்
இருந்தாலும்
என்னிடத்திலிருந்து எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருவேன்.
உள்ளையா?
இதுவே சத்தியம்.
யாருக்கிட்ட?
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா போச்சுமா.
என்ன வேணும்?
யாரும் இல்லையா?
எனக்கு என்ன தெரியுமா வேண்டும்?
பொண்ணு வேணுமா?
உங்களுடைய கழுத்து அலங்கரித்து கொண்டு இந்த மாலை எனக்கு வேணுமா?
யாரும் இல்லை தானே?
அம்மா,
சரி.
நான் போட்டிருக்கக்கூடிய பொன் பொருள் அத்தனை ஆடம்பர நகைகளை கேட்டா தங்கு தடையில்லாம கட்டி தரமா?
அப்படியா?
இந்த மரகத மாலை மட்டும் வேண்டாமா?
மரகத மாலையா?
ஆமாம்மா.
தரமாட்டீங்களா?
எதற்காக தெரியுமா?
அம்மா பார்த்தா பெரியத்த போல இருக்குன்னு சொன்னேன். சொன்ன வாக்க காப்பாத்து கேள்விப்பட்டமா. ஆனா இருந்தாலும் உங்களுடைய வாக்குல சுத்தமே கிடையாது. இந்த பொருள் எனக்கு வேண்டாம்.
அம்மா நில்லுங்கம்மா. எதற்காக இந்த மாலையை தர மறுத்தேன் தெரியுமா?
எதற்காக?
பிறந்த நாள் முதலாக இந்த மாலை என்னோடுதான் இருக்கின்றது.
அப்படியா?
இருந்தாலும் என்னுடைய தந்தை என்ன உரைத்தார் தெரியுமா? இந்த மாலை எப்பொழுதும் உன்னோடனே இருக்க வேண்டும் மாலா என்று உரைத்தார்.
அதெல்லாம் தெரியாது,
ஆதலால் என் தந்தை நினைவாக தான் இதை என் கழுத்தில் அணிவித்துக் கொண்டிருக்கிறேன்.
அதெல்லாம் தெரியாதுமா. இந்த மாலை எனக்கு வேணும். தர முடியுமா முடியாதா?
சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டேன்.
ஆமா
இந்த மாலையை உனக்கு தர வேண்டும், அப்படிதானே?
ஆமா ஆமாம்மா.
மாலை தடையில்லாம தரேன்.
என்னமாச்சு?
நதிக்கரை ஓரம் சென்றவள் காணவில்லையடா. என் மருமகள் மாலாவை தேடி வருகின்றேனே.
ஐயா, அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அந்தணர்கள் வேதம் போது அழகாக நீ பெற்ற மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார்.
ஆமாப்பா, செய்து வைத்தனே.
மரகதபுரி நாட்டு மரகத மாலாவை அழகாக திருமணம் செய்து வைத்தார்.
உண்மைதான் அப்பா.
மாலா எங்கிருக்கிறார் என்ன?
என் மருமகள் மாலா எங்கே? என் மருமகள்
அட, குழந்தை ஏதோ தூங்கி இருக்குது, மணிப்பூருக்கு வேண்டுகிற பொழுது அந்த பெரிய அம்மா எப்படி படுத்துக்குதோ அதே மலாக்கத்து படுத்துக்குது.
ஐயோ, இந்த அமரவ நாட்டு மகாராணியா திகழக்கூடிய என் மருமகள்
ஒரு அடக்கம் உடக்கம் கிடையாதா?
என்னடா இது அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாளே.
எம்மா மாலா, ஏய் மாலா, மாலா, ஓ மாலா,
மா மாலா, பார்க்கதான் பார்க்கல கேட்டாடே.
ஓ மாலா,
மாலா எழுந்துரு மாலா,
ஓ மாலா, ஓ மாலா, ஓ மாலா. என்ன
ஏ எழுந்துடா அம்மா.
எதனா வீட்டுல வேலை வாங்கினியா? குழந்தை அசந்து தூங்குது. ஏம்மா இப்படி படுத்துக்க ஒரு கிலோ சின்ன பாடுமா?
என்னடா இது?
என்னடாச்சு?
அம்மா, அட பாவிங்களோ,
என்னடா குஷ்டு
என்னைக்கு உங்க நாடகம் ஆடணும்? நானு அன்னைக்கு தானே அந்த ஊசியில் போனோம். அப்பா ராஜா, ஐயா,
போய் ஊத்துவாங்க. என்னடா அம்மா?
அம்மா எழுந்துக்கவே இல்லையே.
பாலா எழுந்துருமா.
ஐயா, கழுத்தில் இருந்த மரகத மாலை எங்கே?
மரகத மாலையா?
மாலை இழந்தவுடன் உயிர் பிரிந்து விடுவன் என்று சொல்லியிருக்கிறார்களே.
ஐயோ
அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அந்தணர்கள் வேதம் போத அழகாக மாலைகளும் மாங்கல்யம் ஜொலிக்கிறது.
அன்பே,
கழுத்தில் இருக்கக்கூடிய மாலை காணவில்லையே.
மாலை காணவில்லை அம்மா.
அம்மா, அம்மா, ஐயோ,
பாலா, அப்பா, ஐயோ, என் மருமகன் பாலாவை கொன்று விட்டேனே.
அட கொலகார பாவி, நீ பெற்ற மகன் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு மகனின் வாழ்க்கை அழித்து விட்டாயே.
பாலா, பாலா,
கொலகார பாவியே, கொலகார பாவியே. அவங்க அம்மா விட்டுருங்கன்னா அவங்க இருக்க கூடாதா?
பாலா, உன்னை நான் கொன்று விட்டேனே அம்மா.
ஐயோ
என் மகன் மனத்திலிருந்து நல்லவனாக வாழ வேண்டும் என்று உன்னை திருமணம் செய்து வைத்தேனே. தொட்டு தாலி கட்டி இந்த மஞ்சள் கயிற்றில் கூட ஈரம் காயவில்லையே.
ஐயா,
அதற்குள் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டாயே. கட்டிய கணவன் உன்னை திரும்பி பார்க்கவில்லை இருந்து விட்டாயா? உன்னை நான் மகனாகத்தானே பாவித்தேன், மருமகனாக பார்க்கவில்லையே. அம்மா பாலா, கண்ணை திறந்து பாருமா, கண்ணை திறந்து பாருமா, கண்ணை திறந்து பாருமா.
அவன் தான் செத்துட்டார, எப்படி திறந்து பாப்பா?
பாலா, இந்த பாவி உன்னை கொன்று விட்டேனே அம்மா.
ஓ,
இந்த பாவி உன்னை கொன்று விட்டேனே, இந்த பாவி உன்னை கொன்று விட்டேனே. பாலா, எந்திருமா, எந்திருமா, இந்த பாபாவை மன்னித்து விடுமா.
என்ன அந்த மைக்க மைக்க
பாலா, நீ கண்ணை திறந்து பாருமா.
ஐயா, பாட்டு பாடுற ஐயா.
இந்த அமரபுரி நாட்டிற்கு வாக்குப்பட்டு வந்தாயே, என் மகனை நல்லவனாக மனம் திரிந்து என் கையில் ஒப்படைக்கிறேன் என்று வாக்குறுதி தந்தாயே, என்னை விட்டு சென்று விட்டாயே அம்மா. என் மகன் தான் என்னை விட்டு சென்று விட்டான் என்றா இந்த வயதான காலத்தில் எனக்கு துணையாக இருப்பாய் நினைத்தேனே, நீயும் என்னை விட்டு சென்று விட்டாயே. பாலா, பாலா, ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க.
ஐயா,
பாலா,
ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும்
மா, என் மருமகளை மாலாவை பாருங்க அம்மா. ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போன மருமகளே போன உன் தேர மாமா தூக்கி போற.
போற மருமகள் போற உன் தேர மாமா தூக்கி நான் போறேன்.
ஆண்டவா அம்மா, என் குடும்பத்துக்கு இப்படி ஒரு நிலை வர வேண்டுமா? என் நாட்டுக்கு இப்படி ஒரு நிலை வர வேண்டுமா? ஆண்டவா, பாலா, மா, மூச்சு நின்னு போனதுமே மாமா கண்ணுல கண்ணீர் கோலந்தா. ஆனா
ஓ மூச்சு நின்னு போனதுமே மாமா கண்ணுல கண்ணீர் கோலந்தா.
மூச்சு நின்னு போனதுமே மாமா கண்ணுல கண்ணீர் கோலந்தா. நம்ம கடவுள் நம்ம வாழ்க்கையிலே குடும்பத்திற்கு தந்த சோகந்தா. பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல முந்தனுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல உந்தனுக்கு பொட்டும் இல்ல, பூசு மஞ்சள் நீ இல்லாம பூத்ததில்ல. அம்மா பாரு ஒரு பார்வை மேல போட்டாங்களே பட்டு போனவ போல பூங்கோல போல தேர மாமா தூக்கி போ.
கட்ட விரல கட்டி வச்சு
அம்மா, என் மருமகளை பாருங்க அம்மா.
போற மருமகள் போற தேர மாமா தூக்கி நான் போற.
அம்மா, நீ பாலா, என்னை தவிக்க விட்டு சென்று விட்டாயே அம்மா. என் மருமகளை பாருங்க அம்மா, என் மருமகளை பாருங்க அம்மா.